Raayan படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியீடு. ajith நடிப்பில் உருவாகும் vidamuyarchi திரைப்படம் கைவிடப்படுகிறதா? Goat திரைப்படத்தில் sivakarthikeyan. அதிக பணக்காரர்கள் வசிக்கும் நகரங்கள் பட்டியல். raayan படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியீடு. சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் raayan திரைப்படம் dhanush இன் ஐம்பதாவது படமாகும். இந்த படம் வரும் ஜூன் பதிமூன்றாம் தேதி திரையரங்கில் ரிலீஸ் ஆக உள்ளது. படத்தில் துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி, வரலட்சுமி சரத்குமார் என மூன்று ஹீரோயின்கள் நடித்துள்ளனர். எஸ் ஜே சூர்யா, செல்வராகவன், பிரகாஷ்ராஜ் உள்ளிட்டோரும் நடித்துள்ளனர். ஏ ஆர் ரகுமான் இசையமைத்துள்ள நிலையில் அடங்காத அசுரன் எனும் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாகி உள்ளது. அஜீத்தின் vidamuyarchi படம் கைவிடப்படுகிறதா? அஜீத்தின் good bad ugly படத்தின் படப்பிடிப்பு அடுத்த மாதம் தொடங்க உள்ளதால் vidamuyarchi படம் கைவிடப்படுகிறதா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். திட்டமிட்ட பட்ஜெட்டை விட அதிகமானதால் இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் கூடுதல் பணம் தர தயாரிப்பு நிறுவனம் தயாராக இல்லாததால் படப்பிடிப்பு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. Goat திரைப்படத்தில் sivakarthikeyan. வெங்கட் பிரபு இயக்கத்தில் vijay நடிக்கும் Goat திரைப்படத்தின் படப்பிடிப்பு முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. russia வில் நடைபெற்று வரும் படப்பிடிப்பில் முக்கிய சண்டை காட்சி படமாக்கப்பட்டுள்ள நிலையில் படத்தில் நடிகர் sivakarthikeyan சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளதாக இணையத்தில் தகவல் கசிந்துள்ளது. யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கும் இந்த படத்தின் முதல் பாடல் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக பணக்காரர்கள் வசிக்கும் நகரங்கள் பட்டியல். பணக்காரர்கள் அதிகம் வாழும் நகரங்கள் பட்டியலில் new york முதலிடம் பிடித்துள்ளது. ஆசிய பசிபிக் நாடுகளில் முதல் பத்து இடங்களில் சீனாவின் ஐந்து நகரங்கள் அந்த பட்டியலில் உள்ளது. இந்தியாவில் டெல்லி, மும்பை அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. ஒட்டுமொத்த ஆசிய பசிபிக் நாடுகளில் டோக்கியோ அதிக மில்லியனர்கள் வாழும் நகரமாக முதலிடத்தில் இருந்து வருகிறது. ஹென்லி அண்ட் பார்ட்னர்ஸ் வெளியிட்ட ஆய்வில் இது தெரிய வந்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.